ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான கேமை கொண்டு வந்திருக்கு, 100 ஃபன்னி கேட்ஸ். ஓகேங்களா? அதாவது என்னென்னா, இந்த 100 ஃபன்னி கேட்ஸ் கேமில் மொத்தம் இந்த ஸ்க்ரீனில் மட்டும் 100 பூனை இருக்குது. அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ வாங்க விளையாடலாம். ப்ளே பண்ண போகலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, பார்க்கவே தெரியுது நிறையா கேட்ஸ் இருக்குது. எங்கெங்கே இருக்குன்னா, மேலே இங்கே ஒரு கேட் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று தொங்கிட்டு இருக்குது, இங்கே பலூனுக்குள்ளே பாருங்களேன், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ளாக் மாதிரியே ஒரு கேட்டு ஃபன் பண்ணுது. இங்கே பாருங்கள், ஸ்டாரில் தொங்குறாங்களா மேடம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலா மேலே ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே விண்வெளிக்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ண போகிறாருப்பா. அடுத்தது அப்பா பலூன்லலாம் போகுது. ஐ மீன் பெரிய பலூன், பெரிய பலூன் மேலெல்லாம் உட்காந்துட்டு போகிறாங்க. இங்கே ஒன்று தொங்கிக்கிட்டு போகுது. இங்கே ஒன்று அதுக்கு தெரியாமல் ஒளிஞ்சிருக்கு வேற. இங்கே ஒரு ஆள், இங்கே ஒருத்தன், இங்கே ஒருத்தன், இங்கே இங்கே இதோ இங்கே ஒருத்தர் இருக்காரு, இங்கே ஒருத்தர் இருக்காரு, இங்கே ஒருத்தர் இருக்காரு, இங்கே சர்க்கஸில் சீல ஒருத்தர் இருக்காரு, சி கேட்.
வேறு எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், டாப்பில் ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஜூம் பண்ணி கூட பார்த்துக்கலாம் போல். ஆமாம், ஜூமிங் ஆகுது. இங்கே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு. பலூன்ஸு கீழே ஒருத்தர் இருக்காரு. பூவோட பூவை வளர்ந்துருக்காரு. பாப்கார்னோட பாப்கார்னா, சாரி பூவில் பாப்கார்ன் அது. இங்கே ஒருத்தர் ட்ரெயினில் போயிட்டுருக்காரு, அவரையும் பிடிச்சிடலாம். அடுத்து இங்கே ஒருத்தர் பாப்கார்னை திருடி தின்னுட்டுருக்காரு. இவர் மேஜிக் கேப்பில் ஒருத்தர். அடுத்து கேட் சர்க்கஸ், அதோட ஹார்ட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காரு பாருங்களேன். இங்கே ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தங்க, இங்கே பாருங்கள் வீலுக்குள்ளே ஒருத்தர் தலைவன். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. வேற எங்கெல்லாம் இருக்கீங்க? ஓ, இங்கே பாருங்களேன். நமக்கு தெரியலையாமா, ஒளிஞ்சிருக்காராம். ஒளிஞ்சிருக்க லட்சணத்தை பார்த்தா தெரியுது. இதான் ப்ரோ நம்மளோட PUBG ஸ்குவாடில் இப்படி தான் ஒளிஞ்சிருக்க லட்சணம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஒளிஞ்சிருக்குங்க. இங்கே பாருங்க தலைவர் தலைகளை தொங்கிக்கிட்டு இருக்காரு. இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஜெயிண்ட் வீல் சென்டரில் ஒருத்தர் பாருங்களேன், ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கார் நடுவில் போயிட்டு. இங்கே ஒருத்தங்க. இப்போ வரைக்கும் எத்தனை கண்டுபிடிச்சிருக்கோம்? 60 கண்டுபிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 60 கேட்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் 40 கேட்ஸ் தான். இதோ பாருங்கள், இங்கே ஒருத்தங்க, இங்கே ஒருத்தங்க. இன்னும் 38 இருக்கா? 38இல் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதோ பாருங்கள், இது ஒன்று. ஜோக்கர் பாக்கெட்டில் பாருங்களேன், ஜோக்கர் ஷர்ட்டில் ஒரு கேட்டு, கேப்பில் ஒரு கேட்டு. இங்கே இதுக்கு பின்னாடி ஒன்று இருந்துகிட்ருக்கு. இங்கே ரிங் சுற்றிட்டு இருக்கு பாருங்க, ஃபன்னியாக இருக்குது பார்க்கவே. இங்கே ஒரு கேட் இருக்குது. நான் தான் சொன்னேன், நம்ம ஸ்குவாடு ஒளிஞ்சிருக்க லட்சணமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, ஒன்று இருக்குது. தலைவர் மேலே படுத்து லவ் ஃபெயிலியரில் புலம்பிகிட்டு இருக்காரு போல். இவருக்கு லவ் ஃபெயிலியர் போல், அதனால தான். இங்கே இருக்குது. இன்னும் 19 கேட்ஸ் இருக்குது. இன்னும் 19 கேட்ஸில் ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கலாம். இதோ பாருங்கள், இங்கே ஒருத்தர் மரத்து மேலே, இங்கே ஒருத்தர் இருக்கார். இன்னும் ஜூம் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு மேடம் இருக்காங்க, இங்கே ஒருத்தங்க இருக்காங்க. இன்னும் 15 கேட்டு, 15 கேட்டு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
15 கேட்டில் கண்டுபிடிச்சிட்டேன். கிங்கை ஹண்ட் பண்ண இங்கே ஒரு குரங்கு, இங்கே வேவு பார்க்க ஒருத்தர். இன்னும் 12 கேட்டு. இங்கே பாருங்கள், ஸ்டாரு கீழே என்னடா ஒன்று வினோதமாக இருக்கேன்னு பார்த்தேன். இங்கே ஒன்று இருக்குது. என்ன இங்கே இருக்குது? வேற எங்கே இருக்குது? எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் 11 இருக்கா? 11 கேட்ஸ் தான் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இன்னும் 10 10 கேட்ஸ் தாங்க இருக்குது. காய்ஸ், உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? 10 கேட்ஸ் இருக்குது இன்னும். 10 10 10 கேட்ஸில் காணோம். ஜூம் பண்ணி பார்க்கலாம். இங்கே இது இல்லையே, ஏன் இது இல்லை? இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம். எங்கடா காணோம்? எங்கடா போய் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க? அப்படியே கொஞ்சம் போயிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுவோம். எங்கடா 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 இருக்க, எங்கடா இருக்க? ரொம்ப குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கேட்ஸுமே ரொம்ப குட்டியாக, க்யூட்டாக, அழகா அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்குது. மண்டையன் தான் இங்கே ஒழிச்சு வச்சிட்டோம்னு நினைக்கிறேன். Welcome to food game cats exit cat. இங்கே பாருங்க தலைவர் எப்படி போய் ஒளிஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு. வேற எங்கே இருக்கு? இங்கே பார்த்தீங்களா எங்கே வந்து ஒளிஞ்சிட்ருக்காங்கன்னு. இங்கே பாருங்களேன், டாப்பில் இருக்காங்க, டாப்பில் மேடம். எங்கடா ஒருத்தி காணுன்னு பார்த்தா ஒரு எஸ்கேப் ஆகிறா பலூனில் ஏறி. இங்கே வந்து மேலே உட்காந்துட்டு எஸ்கேப் ஆகுது. இன்னும் 5 5 கேட்ஸ் தான் இருக்குது. 5 கேட்ஸையும் இப்போ கண்டுபிடிக்கிறோம். ஒன் பை ஒன்னாக பட்டு பட்டுன்னு கண்டுபிடிக்கிறோம். இதோ பாருங்கள், இங்கே ஒன்று ஓப்பனில் ஏறி உட்காந்துட்டு இருக்காப்புல. வேற எங்கே இருக்குது?
அப்படியே லெஃப்டில் போவோம். சொய்க் ஆ சொய்க் ஆ சொய்க் ஆ எங்களை காணோம். Remaining 4 cats. 4 cats. நாலே நாலு பூனைக்குட்டி. ஏ பூனைக்குட்டி எங்கே இருக்கிற பூனைக்குட்டி? வா புஸ் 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 புஸ். எங்கே இருக்கு பூனைக்குட்டி? காணோம். பலூனுக்குள்ளே எல்லாமே பிடிச்சாச்சே பூனைய. இங்கே பாருங்க, ஃபுட்போர்டில் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அடுத்து இங்கே ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு. இன்னும் ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு. இதை பாருங்க, காணோன்னு பார்த்தா இங்கே மல்லாக்கப்பட்டு தூங்கிட்டு இருக்குது குட்டி பிசாசு. ஒன்றே ஒன்று, ஒன்றே ஒன்று எங்கே இருக்குது? ஒன்றே ஒன்று எங்கே போச்சு? எங்கே போச்சு? யாராவது பார்த்தீங்களா? என் பொண்ணுக்குட்டியை காணோம். நம்ம ஒரு சைடாக வரலாம். ஃபஸ்ட் இங்கேருந்து வரலாம். முன் அப்படி இருந்து வந்தோம், இப்போ இப்படி இருந்து போகலாம். இங்கே அது இருக்கியா? வந்துரு, அம்மா கூப்பிட்றாங்க பாரு. காணோம். அப்படியே அடுத்த ஏரியா எங்கே இருக்கு? ஏ சர்க்கஸ் பண்ணீங்களா? என்னையே உங்கள் சர்க்கஸ் வேலையை காட்டுறீங்க பார்த்தீங்களா? இதுதான் எனக்கு பிடிக்காது. ஒன்றே ஒன்று எங்கே போயிருக்கும்?
மியூசிக் நல்லா இருக்குப்பா. எங்கே இருக்குது இந்த பூனை? கைஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பட் கமெண்ட் பண்ண தான் யாரும் இல்லை. சேட். காணமே. ஏப்பா எங்கேப்பா போயிட்ட? ஏப்பா எங்கேப்பா இருக்க? சொல்லுப்பா. எங்கே போச்சுன்னு தெரியலையே. 100வது பூனை, 100வது பூனையை காணவில்லை. யாராவது கண்டுபிடிச்சி கொடுங்களேன். ம் ம் எங்கே போயிருக்கும்? எங்கே போயிருக்கும்? எங்கே போயிருக்கும்னு தெரியலையே. எங்கேயாவது பார்க்காம விட்டுட்டோமா? என்ன ஒரு பூனை குட்டி காணுமே. இங்கே ஏதாவது இருக்கா? இங்கே எதுவும் இல்லையே. எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? காணலையே, காணலையே, பூனைக்குட்டியை தான் காணலையே. எங்க இருக்க பூனைக்குட்டி? இங்கே எதுவும் ஒளிஞ்சிருக்கியா? ரோசா பூ கூட இல்லை. இங்கேயும் இல்லை. பலூனில் இல்லை. பலூனுக்கா கூப்பிட்டாங்கன்னு ஓடி போயிட்டியா என்ன? சேடு.
ஒரு கிளிக் பண்ணிடலாமா? அட தலைவர் இங்கே பாருங்களேன், எங்கே இருக்காருன்னு பாருங்களேன். யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. ஜிஜி கைஸ், ஜிஜி. கடைசியில் ஒரு வழியாக 100 பூனையும் கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு அவார்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ ப்ரைஸ் மணி நமக்கு வீட்டுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்து செகண்ட் லெவல் வேணும்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என்றைக்கு போடலான்னு சொல்லுங்கள், லைவ் போட்டுடலாம். ஓகேங்களா? Okay guys, thank you, thanks for வாட்சிங். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஃபன்னியான கேம்ஸ் நிறையா இருக்குது, ப்ளே பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் என்ன கேம் சஜஷன் பண்ணுறீங்களோ அதை கூட நான் லைவ் போடுறேன். ஓகேங்களா? Okay friends, thank you, thanks for வாட்சிங். Bye bye.